வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம எஸ்டேட்டில் என்ன நடந்துச்சின்னு வாங்க பார்க்கலாம். காலையில் ஜபத்தை முடித்த உடனே முதல் வேலையாக கோழி குடாப்பில் இருக்கிற கோழியெல்லாம் திறந்து விட்டுருவோம். ஏன்னா முன்னாடி நாள் 3 மணிக்கு உள்ளே போட்டு அடைச்சா அடுத்த நாள் தான் திறப்போம். எவ்வளோ சுதந்திரமாக வெளியே போகிறாங்க பாருங்கள். எப்படா வெளியே விடுவோன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்து திறந்த உடனே நடந்து கூட போக மாட்டாங்க, பறந்து தான் போவாங்க. அடுத்தது வாத்து. வாத்துக்கு எவ்வளோ சந்தோஷத்தை பாருங்கள். எல்லாம் தண்ணியை தேடி தான் ஓடும். முதல் வேலையாக ஸ்விம்மிங் பூலில் இருக்கிற தண்ணிக்கு தான் போவாங்க. போய் குளிச்சுட்டு தண்ணியை குடிச்சிட்டு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுவாங்க. காலையிலே சிப்பியும் திறந்து விட்டாச்சு, சாக்கியும் திறந்து விட்டாச்சு. சிப்பி அந்த பக்கம் விளையாடிட்டு கூட்டுக்கு போயிடுச்சு. சாக்கி இங்கே விளையாடிட்டு இருக்குது. ரெண்டு பேருக்கும் காலையிலேயே பாலை காய்ச்சி ஆற வச்சு கொடுத்துருவோம். சிப்பி குடிச்சிட்டு கூட்டுக்கு போயிடுச்சு. இப்போ சாக்கி குடிக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கோழிக்கு தீனி போட்டால் காலையில் வெளியே வந்ததுக்கு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சுற்றி திரிஞ்சிட்ருப்பாங்க. தோட்டத்தில் இருக்கிற புல், கீரை, பழங்கள் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு சுற்றிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் தீனி போடுவோம் இன்னும் கொஞ்சம்.
லவ் பேர்ட்ஸுக்கு கூடுது. இதுக்குள்ளே போய் தான் முட்டை போடும். இப்போ கட்ட போகிறோம் அதில். அந்த
உள்ள மடக்கி விடுவேன். இல்லை ஒரு கம்பியை விட்டு இப்படி செஞ்சு பாரு. நான் சொல்கிற ஐடியா சரியானு.
ரெண்டையும் ஒரே தான் போடணும்.
அடியில் கூட ஓட்டை இருக்குது.
ம்.
ஆ
அது இதை மடக்கிட்டு ரெண்டாக போடுவோம். என்ன ஜாயின்.
கொஞ்சம் கூட மூளைக்கு போயிட்டா.
அவ்வளோதான் போகுமா பின்னுக்கு அடிக்கல.
ஜெமி ஒரு கவிதை எழுதியிருக்குது, படிச்சுட்டு காட்டும் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. படிவோம்.
பச்சை போர்வையால் மூடிய ஒரு தூரதேசம், அதில் ஓடி விளையாடும் ஜலப்பிரிவுகள், பருத்திப் பஞ்சுகளின் ஆடல் பாடலுடன் வெண்ணிற ஆழ்கடலின் தூறல்களும் இயற்கையின் மோகம்.
இப்போ ஜெமி படித்த கவிதை உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்தா சொல்லுங்க. எதனா மிஸ்டேக் இருந்தாலும் சொல்லுங்க. இப்போதான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
இங்கே வந்து கொஞ்சம் காக்கா சுற்றுது. ஏன்னா கோழி அதிகமாக இருக்கிறதுனால முட்டை போடுதில்ல. எவ்வளோ அறிவு பாருங்கள் அந்த காக்காக்கு. முட்டையை போட்டுட்டு கோழி வந்து கொக்கரிக்கும்ல, அந்த சத்தத்தை கேட்டு முட்டையை திருடுறதுக்கு காக்கா வந்து கோழி கூடா மேலே உட்காந்து எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்துச்சு. அப்போ தான் அத்தை என்ன பண்ணாங்க, முட்டை போட்டிருக்கோம் கோழி, அதனால தான் காக்கா வந்து கூரைக்கு மேலே உக்காந்து எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுது, வா போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் போனோம். போய் பார்த்தா தான் தெரிஞ்சுது அந்த தகரம் வச்சிருக்கிறோம். அதுக்கு உள்ளே 3 கோழி உக்காந்து மறைவாக முட்டை போட்டு வச்சுருக்குது. இப்போ காக்காவால் உள்ளே வர முடியாது. வந்திருந்தால் இந்த முட்டையெல்லாம் ஓட்டை போட்டு குடிச்சிரும்.
காட்டுங்க அதை, எவ்வளோ முட்டை இங்கே பாருங்க, எத்தனை முட்டையை ஒளிச்சு வச்சிருக்குது.
9 முட்டை.
9 முட்டையை வச்சுட்டு உக்காந்துருக்குது. ராக்ஸிக்கு காலில் அடிபட்டிருக்குது, நொண்டி நொண்டி நடக்குதுன்ட்டு நாங்கள் என்ன பண்ணோம், தைலம் போட்டுட்டு ஒரு கட்டு கட்டணும். நைட்டு சொன்னேன் அதை கழட்டக்கூடாது, கடிச்சு இழுத்துச்சு, கழட்டக்கூடாது வலிக்கும், அதனால அப்படியே இருக்கு, அதனால கழட்டவே இல்லை. குட் கேர்ள் ராக்ஸி, இல்லை ராக்ஸி குட் கேர்ள் தானே? சரி வா ஜெமி, நாங்கள் போய் இளநீ வெட்ட போகிறோம். ராக்ஸிக்கு பத்தியா இப்போ சரியானோன்னா சண்டைக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. ராக்ஸி அந்த வேலை வேணாம், பார்த்து பார்த்து போங்க.
நல்லா காற்றடிக்குது. சரி, சின்ன குள்ள மரம் தான் இது, தென்னை மரம். இதுலேருந்து கொஞ்சம் இளநீ எடுத்து குடிக்கலாமேன்ட்டு போயிட்டு இருந்தோம். மல்லா வந்து தென்னை மரத்தில் ஏறுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்குறான்.
காட்டு செடி இதெல்லாம் கீரைன்னு நினச்சி எடுத்துக்கலாம் பத்தியா. கொய்யாவும் இல்லை, அன்னைக்கும் நாங்கள் பார்த்தோம் பிஞ்சு தான் இருக்குது, கையில் மாட்டியாது. மல்லா
யூடியூப்ல ஒரு வீடியோ பார்த்தேன், அதுல இப்படித்தான் ஏறினாங்க.
அதுக்கு நீ ட்ரை பண்ண பாத்துட்டியா?
போச்சுடா. ஜாக்கி சான் ஏறியா நீ?
மல்லா வேணாம், நீ காலிலே கட்டி ஏறு, தேவையில்லாத வேலை உனக்கு.
காலையிலே போட்டு ஏறு நீ.
காலில் போட்டு ஏற தெரியாது.
இந்த மரம் தார் அழுகிடுச்சு, என்னன்னே தெரியல, அதனால வெட்டிடலான்னு பாக்குறோம். மல்லா வெட்ட போறான்.
கொஞ்சம் தள்ளிக்காங்க.
நான் இங்க நிக்கிட்டா?
அப்படின்னு
ஒரே வெட்டு வெட்டு பார்ப்போம்.
ஏன் அப்படி ஆச்சு அது?
தெரியல என்னன்னு. தாரை வெட்டு.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். என்ன எறும்பா வந்துரு எப்படி
எறும்பு தான் கடி கடி எறும்பு போகிறாங்க தான். இங்கே பாரு எவ்வளோ இருக்குன்ட்டு.
நல்லா கடிச்சிச்சா?
நல்லா காலை வச்சு விட்டா அதுலேயே
விடு விடு விட்டு வந்துடாது. அழுகிடுச்சுமா அது.
இந்த பூ எடுக்க முடியாதா மல்லா?
ஆஹா வேணாம் வேணாம் எடுக்காத அது.
பூ எடுக்கிற ரிஸ்க் தான்.
சரி வேணா போட்டுரு, ஏதோ விஷம் மாதிரி இருக்குது.
ம் அம்பன் முத்தின மாதிரி இருக்குது. வெட்டி பார்ப்போம் இதை. ஏன் வெட்டுறோன்னா அந்த மரம் சாயிர ரிஸ்கில் இருக்குது.
நான் புடிச்சு பாரு,
ஆ மெதுவாயிலு மெதுவாயிலு.
வெயிட்டு மரம்.
இல்லை காம்பு உடஞ்சிருச்சு.
ஏன்னா ரெட்டி மாதிரி தான் கலர் தெரியுதுல்ல? ஆனா
ஆமாம் ஆமாம், ரெட்டியாக இருந்தாலும் இருக்கலாம், அது சொல்ல முடியாது.
இது ரெட்டி மாதிரி தான் இருக்குது கலர் பாருங்க.
ரெட்டி தான்.
ம்.
அப்ப இங்கேயும் ஐயோ போதும்.
ஐயோ ஐயோ
மல்லா ட்ரை பண்ணி பார்த்தா தென்னை மரம் ஏற தெரியல. அதனால் இன்னொரு தம்பி வந்து மரத்தில் ஏறி இளநியை வெட்டி கொடுத்தாரு.
தெரிச்சிருச்சு.
அப்புறம் நாங்கள் அதை வெட்டி தண்ணியை குடித்தோம்.
எல்லாம் அங்க கை வைக்கும் போது ஜாக்கிரதை.
பாபு
அதான் சொல்றேன். ஆனா இளநீ புடுங்கின அப்புறம் இன்னும் நாங்க கண்டுக்காம விட்டுறக்கூடாது. இளநீ மட்டும் எடுத்துட்டு வராம தேவையில்லாம புல்லு வச்சுட்டு அங்க ஸ்னேக் பாபு இருந்தா வெளியே வர்றதுக்கு
நண்பர் ராங் நம்பர்.
போட்டாங்க.
ஆல்மோஸ்ட்ல தேங்காய் தான்.
சரி பரவாயில்ல, அது அப்படியே குடிக்கிறான்.
அப்படியே குடிக்காது, கரெக்டா மாமா உடச்சிட்டேன்.
ஏன் உரைச்சிட்டியா? இப்போ குடிக்க கொடுத்துரு. ஜக்ல தான் நீ குடிக்கணும். ம் குடி. ஊத்துது. ம்
கீழே போறது அநியாயம் தானே, அதை பிடிச்சேன் நானு. அவ்வளோதான்.
எவ்வளவு தண்ணி வந்துச்சு காட்டு பாப்பா. ம் கொடுங்க.
அதுல பாதி நான் பிடிச்சது.
இரு இரு, ரெண்டு மூணு ஜாரு ஜக்கு
ஐயோ இதுக்கு பெரிய ஜக்கு வேற. இப்போ ஓரளவுக்கு இருக்குதுல்ல, காட்டு.
அப்ப இல்ல, காவாசி ஜக் தான் இருக்கு.
ஐயோ ஐயோ. ம் மல்லா எப்படி இருக்குது?
இதை உருட்டுறா.
இளநிய சப்பி குடிக்கிறாங்க.
பாதி பேச்சு.
சுறு சுருன்னு
மல்லா தூக்க முடியாம போயிட்டு இருக்கிறான்.
ஏக்கத்துல எப்படி மாட்டுறது?
புதினா நிறைய வந்துருச்சு. மழைக்கு அப்புறம் சூப்பரா இருக்குது. அதனால கொஞ்சம் எடுத்து கொடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம். நல்லா பெரிய பெரிய இலையா இருக்குது பாருங்க.
ஆடி மாதம் காற்று இன்னும் நிற்காமல் அடிக்குது. உங்களுக்கு கேட்குதான்னு தெரியல, அப்படி சத்தம் கேட்குது பாருங்கள். குளிருது வெளியே வந்தால். சில நேரத்தில் வெயில் வந்து வந்து எட்டி பார்த்துட்டு போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் நிறைய புதினா இருக்குது. எப்போவுமே புதினா நிறைய இருந்துச்சுன்னா டவுனில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுத்து விட்ருவோம். இன்றைக்கி என்னோடய ஹஸ்பண்ட் டவுனுக்கு போகிறேன்னாங்க. அதனால என்ன பண்ணிட்டோம், சரி கொஞ்சம் புதினா எடுத்து கட்டு கட்டி கொடுக்குறோம், கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டோம். அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நம்ம தோட்டத்துலேருந்து ஏதாச்சும் கொடுக்குறோன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ரோடு.
ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக மருந்தடிக்காமல் கொடுக்கறதுனால விருப்பத்தோடு வாங்கிப்பாங்க. கொத்தமல்லியும் கேட்பாங்க. கொத்தமல்லி இப்போ தான் விதை போட்டு வளருது.
அதனால் அதை எடுக்க முடியல. வெறும் புதினாவை மட்டும்தான் இன்றைக்கி எடுத்து கொடுக்குறோம். நல்ல பெரிய பெரிய இலையாக இருக்குது, வாசனையாகவும் இருக்குது. இது ஹைப்ரிட் புதினா கிடையாது, நாட்டு புதினா. நல்லா காரமாகவும் இருக்கும். இதில் துவையெல்லாம் அரைச்சா சூப்பராக இருக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும்.
போதுமான்னு பாருங்க, நிறைய
போதும்னு நினைக்கிறேன். ஆமாம், போதும்னு நினைக்கிறேன்.
3 கட்டு வரும் அதுல.
ரைட், ஆமாம், ஷார்ட் பண்ணி கட்டணும்ல இப்போ இதை.
இந்த காலில் இருக்குது. வாங்க போயிட்டு இதை சுத்தம் பண்ணி கட்டு கட்டுவோம். வாழை நார் இருக்குது அங்க பாருங்க, ஜெமி கிட்ட இருக்குது. அது போய் நம்ம பிரிச்சுட்டு கட்டுவோம்.
அப்போ அது போதும், அது போதும்.
வா எடுத்துட்டு போலாம். வாங்க அத்தை போய் இதை கட்டுவோம். எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ பிரிச்சு கட்டுவோம். வா ஜெமி கட்டுவோம்.
இவ்வளோ வச்சு என்ன பண்ண போற?
இதுல எத்தனை கட்டு வருதோ கொடுத்துட வேண்டியதுதான். எல்லாரும் விரும்பி கேட்குறாங்களே புதினா வேணும்னு. இது நல்லா என்ன நாட்டு புதினா, இது ஹைப்ரிட் கிடையாது. நல்லா வாசனையா இருக்கும், காரமாகவும் இருக்கும் இது.
ஆனால் இது வந்து எந்த பெஸ்டிசைட் இல்லாமல் அது இல்லாமல் எதுவாக இல்லாமல் வளர்ற செடியோட இது.
ஆமா, சில நேரத்துல வளரவே வளராது, ஒரு மாதிரி இருக்கும். இப்போ நல்லா வந்திருக்குது.
ஷேடில் தான் வளருது, டிரெக்ட் சன்ல வளராதுன்னு.
நம்ம கேட்கும் போது புதினா கிடைக்காது, சும்மா இருக்கிற நேரத்துல இவ்வளவு வருது.
கருப்பு கருப்பாக இருப்ப அதெல்லாம் வெட்டு, அதெல்லாம் எடுத்துடு, அதெல்லாம் இது மாதிரி இருக்கணும்.
இந்த சீசர் அது இருக்குது பாருங்க, அதை எடுத்து இப்படி கட் பண்ணி இந்த ஒரே லெவல்ல சிலர் அப்படிதான் இருக்குது முழுசா.
அதை கிள்ளி எடுக்கணும் அதை.
இதான் வச்சிருக்கோங்க. இது வந்து சில நேரத்துல பாத்தீங்கன்னா அந்த ஓரத்துல எல்லாம் தானாவே வளர்ந்துருக்குது, காட்டு செடி மாதிரி.
ஆமாம், ஆனால் ஏதாச்சும் ஒரு துண்டு ஒன்று போட்டிருப்பாங்க யாராச்சும்.
இல்ல, அது தானா வேர் ஓடும்,
அந்த சைட்லாம் பாத்தீங்கன்னா இருக்குது.
தானே வேர் ஓடும்.
கோழி சாப்பிடாது இதை, மருந்து மாதிரி.
கோழி சாப்பிட மாட்டேங்குது.
அதுக்கு காரம் எடுக்குமான்னு தெரியல.
ஆனால் கொத்தமல்லி செடியை மொட்டை அடிச்சு விட்டுரும் கோழி.
கொத்தமல்லி செடி, ஆமா. பூச்சும் வராதான் புதினா.
ஆமாம், பூச்சி வராது.
பாத்தீங்களா புதினா
ஆனா புல்லு புழு திங்குது.
புதினாக்கு மருந்து சாதாரண மருந்தே கிடையாது இதுக்கு. ஏன்னா ஒரு டிசீஸும் வராதுன்னுவாங்க.
ஆமா,
அது
புதினா வந்து பாத்தியிலலாம் வைக்கணுமா, பூச்சி வராதான். அன்னைக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க. இது கொஞ்சம் சின்ன சின்ன செடியா இருக்குது, அதனால தான் அப்படி இருக்குது.
கட்டு கட்டிட்டோம். இங்கே பாருங்க, ஒரு கட்டுலேயே அவ்வளோ இருக்குது கீரை, நல்லா வாசனையாகவும் இருக்குது.
அவ்வளோதான் மக்களே, வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. அப்படியே மறக்காமல் லைக் பண்ணி விட்டுருங்க. நாளைக்கு மறுபடியும் பார்க்கலாம். பாய்.